உலகம் முழுக்க பல பெரிய கம்பெனிகளோட முக்கிய பொறுப்பில் தமிழர்கள் இருக்காங்க. அதே மாதிரி இந்தியாவுடைய மிகப்பெரிய கம்பெனியான டாட்டாவோட முக்கிய பொறுப்புலையும் ஒரு தமிழர் தான் இருக்கார். அவர் யாருங்கிறத டாட்டாவோட இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்லாம் பார்த்துக்கிட்டே தெரிஞ்சுக்கலாம் வாங்க. டாட்டாவோட சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி சப்போஸ் எங்கள் யூடியூப் பேஜுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, அப்படியே அந்த பெல் பட்டன் அமைக்கிறீங்க. ஃபேஸ்புக்கில் எங்கள் பேஜை புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பட்டன் அமைக்கிறீங்க, டிஃபால்ட்டாக அந்த பேஜை செட் பண்ணிக்கோங்க. வாங்க கண்டென்ட்டுக்கு போவோம். போன வீடியோவில் tata உருவாக்கிய ஜாம்ஷெட்ஜி டாட்டாவை பற்றி பார்த்தோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் மேலே ஐ பட்டன்லையும் லிங்க் கொடுத்துருக்கோம், போய் பாருங்கள். ஜாம்ஷெட்ஜி டாட்டாவால் சின்னதாக தொடங்கப்பட்ட இந்த நிறுவனம் இன்னைக்கு உலகத்தோட மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்றா வளர்ந்து நிற்கிது. ஏன், இந்தியாவோட மிக மதிப்புமிக்க நிறுவனங்களில் முதல் இடம் டாட்டாக்கு தான். 6 கண்டங்களில் 100 நாடுகளுக்கு மேலே பறந்து விரிஞ்சிருக்காங்க tata. ஆனால் அவங்க மொத்தமாக எத்தனை கம்பெனிகளை நடத்துகிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது போல். ஏன்னா கிட்டத்தட்ட 100 கம்பெனிகள் கிட்ட நடத்துகிறாங்கன்னு ஏகப்பட்ட பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் tata motors, tata கெமிக்கல்ஸுங்கிற மாதிரி ஒரு 10 துறைகளுக்கு கீழே ஒரு 30 கம்பெனியை நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு தான் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒவ்வொரு கம்பெனிக்குள்ளேயும் நம்ம உள்ளே போய் பார்த்தோம்னா அதுக்கு கீழே ஏகப்பட்ட கம்பெனிகள் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா tata கெமிக்கல்ஸ் கீழே பார்த்தீங்கன்னா tata கெமிக்கல்ஸ் யூரோப்னு ஒரு கம்பெனி இருக்குது, tata கெமிக்கல்ஸ் சவுத் ஆஃப்ரிக்கான்னு ஒரு கம்பெனி இருக்குது, tata ஃபெர்டிலைசர்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்குது. இப்படி ஒவ்வொரு கம்பெனிக்குள்ளேயும் சப்சிடரியாக இன்னொரு ஏகப்பட்ட கம்பெனிலாம் வருது. அப்படிலாம் கணக்கு பண்ணால் 100 கம்பெனி வரும்னு நினைக்கிறேன். இவ்வளவு கம்பெனி இருந்தாலும் அதில் ஒவ்வொரு கம்பெனியுமே நடத்துறதுக்கு தனித்தனியாக போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இருக்காங்க. அதனால ஒவ்வொரு கம்பெனியுமே இண்டிபெண்ட்டாக செயல்பட முடியும். அதுதான் டாட்டாவோட சக்ஸஸ். எந்த அளவுக்கு சக்ஸஸ்னா 2019-20 ஃபினான்ஷியல் இயரில் tata சம்பாதிச்ச மொத்த வருமானம் எவ்வளோ தெரியுமா? 106 பில்லியன் அமெரிக்கன் டாலர். இந்தியாவுடைய ஜிடிபியில் 2% tata ஷேர் பண்ணுறாங்க. 2017 அவங்க கட்டின டாக்ஸ் அமௌண்ட் மட்டுமே 47,000 கோடி. அது இந்திய நிறுவனங்கள்லேயே அதிகபட்சமாக கட்டப்பட்ட வரித்தொகை. tata இவ்வளவு நிறுவனங்களோட ஏகப்பட்ட கோடிகளை வருஷா வருஷம் சம்பாதிச்சாலுமே அது தனிப்பட்ட ஒரு நபருக்கு போகிறதே கிடையாது. அது திரும்ப மக்களுக்கான பயனுக்கு தான் வருது. அதுதான் ஜாம்ஷெட்ஜியோட கனவும் கூட. இது எப்படி சாத்தியப்படுதுன்னா டாட்டாவோட அத்தனை நிறுவனங்களுக்கும் சொந்தக்காரர் யாருன்னா tata சன்ஸுங்கிற தாய் நிறுவனம். இந்த tata சன்ஸுங்கிற தாய் நிறுவனத்தில் 66% ஷேரை tata ட்ரஸ்ட் தான் வச்சிருக்காங்க. இந்த tata ட்ரஸ்ட் தான் மெடிசன்ஸ், எஜுகேஷனல்ஸில் பல பிலாந்தரபிக் ஆக்டிவிட்டிஸாக செய்கிறாங்க. ஆக ஜாம்ஷெட்ஜி ஆசைப்பட்ட மாதிரியே மக்கள் கிட்ட இருந்து வர்ற லாபத்தில் பாதிக்கு மேலே திரும்ப மக்களுக்கே போய் சேர்ற மாதிரியான ஒரு செட்டப்பில் தான் tata செயல்படுறாங்க. உலகம் முழுக்க டாட்டால கிட்டத்தட்ட 7,50,000 பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க. இது ஃபேஸ்புக், கூகுள், மைக்ரோசாஃப்ட், சாம்சங்கில் வேலை செய்கிறவங்களை மொத்தமாக கணக்கு போட்டாலும் டாட்டாக்கு ஈக்குவலாக வராது. tata group ஆஃப் கம்பெனிஸ்லேயே மிகப்பெரிய நிறுவனம் எதுனா அது டிசிஎஸ் தான். உலகத்தோட ஒவ்வொரு நாடுகள்ல இருந்தும் வரக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்கள் லிஸ்ட் எடுத்தோம்னா அதில் இந்தியாவிலேருந்து 2 நிறுவனம் வரும். ஒன்று ரிலையன்ஸ், இன்னொன்று டிசிஎஸ்.
உலகத்திலே ரெண்டாவது மிக சிறந்த IT company எதுனா டிசிஎஸ் தான். Tata கன்சல்டன்சி சர்வீஸ் அப்படின்னு ஒன்று வெள்ளக்காரனுக்காக பேரை மாற்றிக்கிட்டு நைட்டு உட்காந்து ஃபோன் பேசுகிற கம்பெனி தானே நீங்கள் நினச்சிங்க.
உனக்கு தெரியுமா?
மன்னா, சத்தியமா எனக்கு தெரியாது மன்னா, மன்னா.
ஆனால் உள்ளே போய் படித்து பார்த்தா தான் தெரியுது அதோடைய பிரம்மாண்டம். மும்பை ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சே டிசிஎஸோட சாஃப்ட்வேரை நம்பி தான் இருக்குது. எஸ்பிஐயோட அத்தனை ஆன்லைன் டிரான்சாக்ஷனுமே டிசிஎஸ் தான் பண்ணித்தராங்க. அவ்வளவு ஏன், நம்ம மற்ற பேங்க்ஸ்லேருந்து கூட ஆர்டிஜிஎஸ் மூலமாக பணம் அனுப்புகிறோம்ல, அந்த ஆர்டிஜிஎஸ்ஸை ஆர்பிஐக்கு சப்போர்ட் பண்ணுறதே டிசிஎஸ் தான். ஆன்லைன் மூலமாக பாஸ்போர்ட்டை அப்ளை பண்ணி வாங்குறதுலையும் டிசிஎஸ்க்கு பங்கு இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸில் பாஸ்போர்ட் சேவா கேந்திரா மூலமாகவும் நம்ம பாஸ்போர்ட்டை வாங்க முடியும். அப்படி போஸ்ட் ஆஃபீஸை யூஸ் பண்ணியும் நம்ம பாஸ்போர்ட் வாங்க வைக்கலாங்கிற ஐடியாவை யோசித்து அதை செயல்படுத்தினதுலையும் டிசிஎஸ்க்கு பங்கு இருக்குது. இப்படி இந்திய அரசாங்கம் மட்டும் இல்லாமல் Deutsche Bank, Citi Bank, DBS Bank மாதிரியான ஃபாரின் கம்பெனிஸ் கூடயும் டைஅப்பில் வேலை செய்கிறாங்க டிசிஎஸ். டிசிஎஸ் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அதுக்கு காரணம் Tata கம்யூனிகேஷன்ஸ். Tata கம்யூனிகேஷன்ஸ் வேறு, டிசிஎஸ் வேறு, ஆனால் ரெண்டுமே Tata தான். உலகம் பூரா தங்கு தடை இல்லாமல் இன்டர்நெட் கிடைக்கணும்னா அதுக்கு கடலுக்கு அடியில் போடப்படுற சப்மரைன் கேபிள்ஸ் ரொம்ப முக்கியம். உலகத்தோட சப்மரைன் கேபிள்ஸ் நெட்ஒர்க்கில் 30% Tata கம்யூனிகேஷன்ஸ் கிட்ட தான் இருக்குது. இது சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா சிலிக்கான் வேலையிலேருந்து சிந்தாதிரிப்பேட்டைக்கு 180 மைக்ரோ செகண்டில் டேட்டாவை Tata கம்யூனிகேஷன்ஸால் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். இந்தியாவோட மின்சார பரிமாற்றத்துக்கு Tata முதுகெலும்பாவே இருக்காங்கன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 13,000 கிலோமீட்டருக்கு மேலே டிரான்ஸ்மிஷன் லைன்ஸை Tata பவர் மூலமாக அவங்க பதிச்சிருக்காங்க. ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, கேரளா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நகரங்கள்லாம் அதிகமாக Tata பவரோட இந்த கிரிட் லைன்ஸை நம்பி தான் இருக்காங்க. ஜாம்ஷெட்ஜி டாட்டாவோட கனவு திட்டங்களில் முக்கியமானது Tata ஸ்டீல். அதே Tata ஸ்டீல் தான் டாட்டாவோட ஆன்மாவாகவும் இருக்கு. நமக்கே தெரியாமல் நம்மளோட Tata ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த Tata ஸ்டீல் தான். எப்படின்னு கேட்குறீங்களா? அப்படியே எந்திரிச்சு கிச்சனுக்கு போங்க. அங்கே நீங்கள் பார்க்குற 4 ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தில் 3 Tata ஸ்டீலில் செஞ்சதாக தான் இருக்கும். அவ்வளோ ஏன், உங்கள் வீட்டில் இருக்கிற 2 சிலிண்டரில் ஒரு சிலிண்டர் Tata ஸ்டீலில் செஞ்சதாக இருக்கும். சுதந்திரத்துக்கு அப்புறமா இந்தியாவை கட்டமைச்சதில் மிகப்பெரிய பங்கு Tata ஸ்டீலுக்கு இருந்தது. ஏன்னா சுதந்திரத்துக்கு அப்புறமா இந்தியா தன்னிறைவு பெறதுக்காக ஏகப்பட்ட கன்ஸ்ட்ரக்ஷன்ஸை செய்ய வேண்டியிருந்தது. டேமை கட்ட வேண்டியிருந்தது, பிரிட்ஜை கட்ட வேண்டியிருந்தது. இது எல்லாத்துக்குமே அந்த காலத்தில் Tata ஸ்டீல் தான் அதிகமாக ப்ரொடக்ஷன் இருந்தனால Tata ஸ்டீலை தான் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. ஹவுரா பிரிட்ஜு கூட Tata ஸ்டீலில் கட்டப்பட்டது தான். இந்தியாவுடைய முக்கிய நகரங்களில் இருக்கக்கூடிய மெட்ரோ ரயிலில் அதிகமாக Tata ஸ்டீலை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இந்தியாவில் ஓடக்கூடிய சரக்கு வாகனங்களில் 4ல் 3 Tata ஸ்டீலால் உருவானது தான். ஏன் விவசாயத்தில் பயன்படுத்தக்கூடிய கருவிகள், போர்வெல்லாம் கூட Tata ஸ்டீலோட பங்கு இருக்குது. இப்படி இந்தியாவுடைய எல்லா துறைகளிலுமே Tata ஸ்டீல் நிறைஞ்சிருக்கு. மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா எப்பவுமே முன்களத்தில் வந்து நிற்பாங்க Tata. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ கொரோனா நிவாரண நிதிக்காக 1500 கோடியை Tata தந்தாங்க. இதே மாதிரி சுனாமி அப்போ பல லட்சக்கணக்கான மக்களுக்கு சுகாதாரமான குடிநீர் கிடைக்கலங்கிறதுக்காக Tata ஸ்வச் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்டை அவங்க உருவாக்குனாங்க. கரண்டே இல்லாமல் தண்ணியை சுத்திகரிப்பு செய்யக்கூடிய ப்ராடக்ட் அது. அதையும் குறைஞ்ச விலைக்கு தந்தாங்க. இன்னும் பல இடத்துல இலவசமாகவே அதை தந்தாங்க.
இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்கவும் Tata ஸ்டீலுக்குன்னு தனி பேர் இருக்குது. துபாயோட புர்ஜ் காலிஃபா கம்பீரமாக நிற்கிதுன்னா இதுக்கு Tata ஸ்டீல் தான் காரணம். ஃபெராரி வேர்ல்டோட கட்டுமானத்துலையும் Tata ஸ்டீலுக்கு பங்கு இருக்குது. இந்த ரெண்டு பில்டிங்கு நீங்கள் சப்போஸ் போயிருந்து அதில் ஏசி நல்லா இருந்ததுன்னா அதுக்கு வோல்டாஸ் தான் காரணம். வோல்டாஸோட ஓனர் Tata. வாயிலேயே நுழையாத பார்க்கறதுக்கு பயங்கர ஃபாரினாக இருக்கக்கூடிய பல பிராண்டுக்கு Tata தான் ஓனர். ஜாரா, டானேரா, வெஸ்ட் சைட், குரோமாக்கெலாம் Tata தான் ஓனர். ஏன் ஸ்டார்பக்ஸ் இந்தியாவுக்கு கோ ஓனர் கூட Tata தான். இப்படி புரியாத பிராண்ட்லாம் மட்டும் இல்லைங்க, இந்தியாவில் பயங்கரமாக புழங்கி இருக்கிற பிராண்ட்லாம் கூட Tata உருவாக்குனது தான். ஏர் இண்டியா Tata உருவாக்குனது, லாக்மே Tata உருவாக்குனது தான். நம்பலையா? லாக்மேனா ஃப்ரெஞ்சில் லக்ஷ்மின்னு அர்த்தம். ஃப்ரெஞ்சை வம்சாவளியாக கொண்ட jrd tata தான் லாக்மியை உருவாக்குனாரு. லாக்மே பிராண்ட் உருவானப்போ சினிமா ஹீரோயின்ஸும் பணக்கார பெண்கள் மட்டும்தான் மேக்கப் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற நிலமை தான் இந்தியாவில் இருந்துச்சு. மற்றவங்களாம் மேக்கப் பண்ணால் மேக்கப்பாக பண்ணுற அப்படின்னு திட்டுற நிலமை தான் இருந்துச்சு. அதை மாற்றி அமைச்சது Tata. அழகுபடுத்திக்கிறது தப்பு இல்லைன்னு அவங்க பண்ண ப்ரொமோஷனில் இந்திய பெண்களுக்கு தனியாக ஒரு கான்ஃபிடன்ட் உருவாகி அவங்களும் மேக்கப் பண்ணுறதுக்கு முன் வந்தாங்க. Tata இப்படி பல முன்னுதாரணமான விளம்பரம் பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் கூட ஹிந்து முஸ்லீம் ஒற்றுமையை காண்பிக்கிற மாதிரி ஒரு ஹிந்து மருமகளுக்கு ஒரு முஸ்லீம் மாமியார் அவங்க வீட்டில் ஒரு வளகாப்பு நிகழ்ச்சியை நடத்துகிற மாதிரியான ஒரு விளம்பரத்தை பண்ணாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட ஆடை நம்ம மெட்ராஸ் பஞ்ச வீடியோவை ஃபேஸ்புக்கில் ரிப்போர்ட் பண்ணி தூக்குனாங்கல்ல, அதே மாதிரி ஆச்சா பூச்சான்னு சோசியல் மீடியாவில் கத்தி தனிஷ்கியாக அந்த ஆடை தூக்க வச்சுட்டாங்க.
உங்களுக்கெல்லாம் 200 பெரியார் வந்தாலும் உங்களை எல்லாம் திருத்த முடியாதுடா படே.
டாட்டாக்கு தலைமை தாங்கினவங்களில் jrd tata ரொம்ப முக்கியமானவர். அவருடைய தலைமையின் கீழே தான் Tata மிகப்பெரிய வளர்ச்சி பெற்றது. அதே மாதிரி ratan tata பீரியடில் தான் இந்திய கம்பெனியாக இருந்த Tata உலகம் முழுக்க பரவி ஒரு குளோபல் கம்பெனியாக மாறுச்சு. அதுலேயும் டாட்டாங்கிற பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சமூக அக்கறையும் பொறுப்பையும் கெத்தையும் நமக்கு காட்டினவர் ratan tata தான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம நிறைய வாட்டி கேட்டிருப்போம், எப்படி ஜாம்செட்ஜி டாட்டாவை ஒரு வெள்ளைக்காரர் அவமானப்படுத்தினப்போ அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி தாஜ்மஹால் ஹோட்டலில் அவர் கட்டினாரோ, அதே மாதிரி அவருடைய பேரன் ரத்தன் டாட்டாவை ஃபோர்டு ஒரு முறை காரை பற்றி எதுவும் தெரியாதவங்க எதுக்கு கார் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றீங்கன்னு சொல்லி அவமானப்படுத்தினப்போ அதுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக திரும்ப நின்று ஜெயிச்சு ஃபோர்டோட லேண்ட் ரோவர் பிராண்டையும் ஜாக்வார் பிராண்டையும் வாங்கி கெத்து காட்டினவர் ratan tata. டாட்டாவோட சேர்மன் பொறுப்புலேருந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா கூட ஸ்னாப்டீல், ஓலா, பேடிஎம்னு ஏகப்பட்ட ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு ratan tata. இப்படி 83 வயசுலையும் இளைய தலைமுறையினருக்கு வழிகாட்டிட்டு இருக்கிற ratan tata கல்யாணம் பண்ணிக்கல. ஏன்னா அவர் இதய முரளி மாதிரி லவ் ஃபெயிலியர்.
என்னமாடா நீ?
ratan tata தலைமையில தான் tata group மிகப்பெரிய வளர்ச்சியை பார்த்தாங்க. ஆனால் அதே சமயம் அவரோட தலைமையில தான் ஏகப்பட்ட ட்விஸ்ட் டர்னும் பார்த்தாங்க tata group. உதாரணத்துக்கு சொல்லணும்னா Tata நேனோவை மோஸ்ட் அஃபோர்டபுள் கார் அப்படின்னு விளம்பரப்படுத்துறதுக்கு பதிலாக வேர்ல்ட்ஸ் சீப்பஸ்ட் கார்னு விளம்பரப்படுத்தினது ரொம்ப தப்பாயிருச்சு அப்படின்னு அவரே ஃபீல் பண்ணி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி எனக்கு அப்புறமா இவர் தான் சரியா இருப்பாரு அப்படின்னு சைரஸ் மிஸ்ட்ரி கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சாரு ratan tata. ஆனால் சைரஸ் மிஸ்ட்ரி தலைமையில் அதல பாதாளத்துக்கு Tata போகிற மாதிரியான நிலைமை உருவாயிருச்சு.
அதுக்கப்புறமா மறுபடியும் அவரை தள்ளி விட்டு இவரு பொறுப்புக்கு வந்து திரும்ப டாட்டாவை பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்குள்ள படாத பாடுபட்டாரு மனுஷன். இந்த பொறுப்புன்னு தான் ஞாபகம் வருது. tata குரூப்ஸோட சேர்மனா எப்பவுமே ஜாம்ஷெட்ஜி டாட்டாவோடைய குடும்பத்திலிருந்து தான் யாராவது ஒருத்தவங்க வருவாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்சி சமூகத்திலிருந்து தான் யாராவது வருவாங்க. அதாவது முதல்ல ஜாம்ஷெட்ஜி tata தான் tata குரூப்போட சேர்மனாக இருந்தார். அவருக்கு அப்புறமா பொறுப்புக்கு வந்தவர் அவருடைய மகன் தோராப்ஜி tata. அவருக்கு அப்புறமா பொறுப்பு வந்தது யாருன்னா ஜாம்ஷெட்ஜி டாட்டாவுடைய தங்கச்சி மகன். அவருக்கு அப்புறமா யார் பொறுப்புக்கு வந்தாங்கன்னா ஜாம்ஷெட்ஜி டாட்டாவுடைய மச்சனோட மகன், அதாவது அவருடைய ஒய்ஃபோட தம்பியோட மகன், அவர் தான் jrd tata. அவருக்கு அப்புறமா யார் பொறுப்புக்கு வந்தாருன்னா ratan tata. ratan tata யாருன்னா ஜாம்ஷெட்ஜி டாட்டாவுடைய இன்னொரு மகனான ரத்தன் டாட்டாவோட தத்து பிள்ளையான நாவல் டாட்டாவோட மகன். ratan tata எனக்கு அப்புறமா இவர் கரெக்டா இருப்பாருன்னு ஒருத்தர்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சாரு, சைரஸ் மிஸ்ட்ரி. அவர் யாருன்னா ரத்தன் டாட்டாவோட தம்பியோட ஒய்ஃபோட அண்ணன்.
ஏன் சுப்பு அப்படி பாக்குறீங்க?
எங்க முதல்ல இருந்து சொல்லு.
இத முறப்பிரகாரம் சொல்லி வர்றது பெரிய சாதனை. இத மறுபடியும் முதல்ல சொல்லணும்னா என்னங்க அர்த்தம்?
இப்படி சுத்தி முத்தி பார்த்தோம்னா ஜாம்ஷெட்ஜி டாட்டாவோடைய ஒன்று விட்ட தம்பி அந்த வீட்டு தம்பிங்கிற மாதிரி சொந்தக்காரங்க மட்டும்தான் இந்த சேர்மன் போஸ்ட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் முதல் தடவையா பார்சி சமூகத்தில் இல்லாத, tata குடும்பத்தில் இல்லாத ஒருத்தர் சேர்மன் போஸ்ட்டுக்கு வந்திருக்கார். அவர் யாருன்னா நாமக்கல்ல பிறந்து கோயம்புத்தூர்ல படிச்சு டாட்டால வேலைக்கு சேர்ந்து இன்னைக்கு டாட்டாவோட சேர்மன் பொறுப்புக்கே வந்திருக்கிற நடராஜன் சந்திரசேகரன்கிற தமிழர்.
மாசா கெத்தா ஓஹே.
இந்தியாவுடைய பாதுகாப்புலையும் விண்வெளி ஆராய்ச்சியிலையுமே டாட்டாக்கு பங்கு அதிகமாக இருக்குது. இந்திய இராணுவத்துக்கு தேவையான டிஃபென்ஸ் மெக்கானிசம் சிஸ்டம்களை tata உருவாக்கி தராங்க. இந்திய இராணுவத்துக்கு தேவையான ட்ரக்குகளை tata உருவாக்குறாங்க. ஏன் இஸ்ரோவோட மங்கள்யான வடிவமைச்சதுலையும் அதை உருவாக்குனதுலையுமே டாட்டாக்கு பங்கு இருக்குது. வேர்ல்ட்ஸ் சீப்பஸ்ட் காரான நானோவை ஒரு வாட்டி காஸ்ட்லியான காராகவும் மாற்றி காமிச்சாங்க tata. எப்படி தெரியுமா? தனிஷ்கோட சேர்ந்து முழுக்க தங்கத்தாலையும் வைரத்தாலையும் வடிவமைக்கப்பட்ட tata நானோவை உருவாக்குனாங்க. அதோட விலை எவ்வளோ தெரியுமா? $3 மில்லியன். tata பல சவால்களையும் பிரச்சனைகளையும் சந்திச்சுக்கிட்டே தான் இவ்வளோ தூரம் வளர்ந்துக்கிட்டே இருக்காங்க. வெள்ளைக்காரங்க காலத்தில் ஜாம்ஷெட்ஜி டாட்டாவுக்கு இருந்த பிரச்சனையை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். நேரு ஏர் இந்தியாவை தேசியமயமாக்கணும்னு முடிவு பண்ணப்போ jrd டாட்டாவுக்கும் நேருவுக்கும் மிகப்பெரிய மனஸ்தாபமே ஏற்பட்டுச்சு. முன்னாள் அசாம் முதலமைச்சர் பிரஃபுல்லா குமார் மகாந்தா டாட்டாக்கு எதிர்த்து செயல்பட்டார் அப்படிங்கிறது tata டேப்ஸ்னு வெளியாகி பயங்கரமாக கான்ட்ரவர்சி ஆச்சு. தயாநிதி மாறன் மத்திய அமைச்சராக இருந்தப்போ டாட்டாக்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டை போட்டார்னு ratan tata ஓப்பனாகவே ஸ்டேட்மெண்ட் விட்டார். இப்படி பல சவால்களை அரசாங்க ரீதியாக சந்திச்சுக்கிட்டே தான் tata இவ்வளோ தூரம் வளர்ந்து நிற்கிறாங்க. tata உலகத்தோட முக்கியமான நாடுகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிராண்டுகள்லாம் வாங்கி அவங்களுக்கு சொந்தமாக்கியிருக்காங்க. யூகேவோட மிகப்பெரிய டீ நிறுவனமான டெட்லி அவங்க வாங்கியிருக்காங்க. அமெரிக்காவோட இரண்டாவது மிகப்பெரிய காஃபி நிறுவனம் 8 o'clock coffee அவங்களோட தான்.
போலாண்டோட விட்டாக்ஸ், செக் ரிப்பப்ளிக்கோட ஜெம்கா, ரஷ்யாவோட கிராண்ட் காஃபி, இது எல்லாமே டாட்டா வாங்கி போட்டிருக்காங்க. சவுத் கொரியாவோட டேவு மோட்டார்ஸ் இப்போ டாட்டா டேவு மோட்டார்ஸ். இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம். இதில் இன்ட்ரெஸ்டிங்கான மேட்டர் என்னன்னா, யூகேவோட 50% மார்க்கெட் ஷேரை வச்சிருக்கக்கூடிய பிரிட்டிஷ் சால்ட் இன்னைக்கு டாட்டாக்கு சொந்தம். ஒரு காலத்தில் நம்ம உப்பு மேலே ஏகப்பட்ட வரி போட்டு நம்மளை எக்கச்சக்கமாக டார்ச்சர் பண்ணாங்க பிரிட்டிஷ் அரசாங்கம். அதுக்காக எங்கள் தண்டி யாத்திரெல்லாம் கூட நடந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அதே பிரிட்டிஷோட உப்பு டாட்டா கையில் இருக்கு. டாட்டா கையில் இருக்குன்னா அது நம்ம கையில் இருக்கிற மாதிரி. அப்படி என்ன மாதிரியான உப்பு வரியெல்லாம் போட்டாங்க, எப்படிலாம் டார்ச்சர் பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அடுத்து உணவு அரசியல் வீடியோ தான், அதில் உப்பு பற்றி பார்த்துருவோம். உப்போட உங்களை வந்து பார்க்குறோம். பாய். டாடா கன்சல்டன்சி சர்வீஸ் அப்படின்ன உடனே வெள்ளைக்காரனுக்காக வெள்ளையில பேர் வச்சுட்டு, உதாரணத்துக்கு சொல்லணும்னா டாட்டோ நேனோவை டாட்டோ நேனோ தானே, Tata Nano, sorry Tata Tata. அதே மாதிரி தனக்கு அப்புறமா இவர் தான் சரியான ஆளாக இருப்பாருன்னு சைரஸ் மிஸ்ட்ரி தயாநிதி மாறன் முதல்ல ஸ்டாலின் கோச்சு பேர். ஏன்டா என்னை பார்த்தா அவனுக்கு முதலமைச்சராக தெரியலையாடா?